ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு ஒரே ஒரு யோசனை தோணுது ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரச்சனையை முடிச்சு வைப்போமா? மதுரையில் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த ரெண்டு கிளவி சுப்புவையும் சுமியோடைய அட்ரஸையும் போடுங்க. போய் நேர்லேயே பார்த்து இந்த பிரச்சனையை முடிச்சு வைப்போம். டெய்லியும் வந்துட்டு, ஏன்னா ரெண்டு பேருமே மதுரையிலேயே உக்காந்துருக்காளுவோ. இவ பக்கத்து தெருவு, இவ பக்கத்து தெருவு, பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு பில்டிங்கில் உட்காந்துக்கிட்டு இவ அவ பேசுகிறத வந்துட்டு இது பண்ணிக்கிட்டு வீடியோவும், இவ பேசுகிறத அவ போட்டுக்கிட்டு வீடியோவும், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியணும்ல. நீங்களும் வாங்க, சரியா? நான் சென்னையிலேருந்து நானும் வர்றேன், நீங்கள் எல்லோரும் வந்துட்டு வாங்க, நம்ம எல்லோரும் ஒன்றா போவோம். பாவமாக இருக்குது, ரெண்டு பேருமே இந்த வீடியோவில் போட்டு போட்டு நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்காளுவோ. இவ பேசுகிறது அவள் வந்துட்டு குத்தியாலாம், இவ வந்து இதான் பத்தினியா, இவ வந்துட்டு பாண்டிச்சேரியில் ஒருத்தனை வச்சுருந்தாலாம், அவள் வந்துட்டு ஐயோ எப்பா. அதனால் வந்துட்டு நம்ம நம்ம இது வந்து வீடியோ வந்துட்டு பப்ளிக்காக போடுறதுனால நம்ம பப்ளிக் என்ன பண்ணுறோம்னா, நம்ம மதுரைக்கு போவோம் வாங்க, அப்படியே ஒரு டூர் மாதிரி போயிட்டு வருவோம். நான் ரெடி, நீங்கள் ரெடியா? ஆனால் இவளுக்கு அட்ரஸை மட்டும் முதல்ல நோட் பண்ணி நம்ம போவோம். அந்த அந்த குமரேசனுங்கிறவன் வந்து மேலூர், என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க டோரிக்கண்ணே, அது அதுக்கப்புறம் அட்மினுக்கு அப்புறம் இவளுகளை முதல்ல பார்ப்போம், சரியா? பார்த்து இவளுக்கு பிரச்சனையை முதல்ல முடிப்போம். அந்த சிக்காங்கிற தேவடியாளுக்கு பிறந்தவன் இருக்கானே, கண்டிப்பாக அவன் தேவடியாளுக்கு பிறந்தவன் தான். ஏன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு பஜாரி அந்த கிழட்டு ஒரு ஊர் பொறுக்கிங்க, இது தேவடியா லிஸ்ட்டில் கூட சேர்க்க முடியாதடா இதெல்லாம். ஏன்னா இவ்வளோ பப்ளிக்காக வந்துட்டு இவ்வளோ ஓப்பனாக வந்துட்டு இவ படுத்ததை அவ சொல்கிறா, அவ படுத்ததை இவ சொல்கிறா, பூ இதெல்லாம் வந்துட்டு என்ன ஜென்மங்களோ அப்படிங்கிற மாதிரி இவளுகளுக்கு வந்துட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாருங்க, ஒரு பொட்டை நாய், பச்சை தேவடியா பையன். ஏன்னா இந்த ஒரு சிக்காங்கிற ஒரு நாதாரி தேவடியா பையன் பண்ணுற வேலை, இந்த ரெண்டு ஐட்டத்தையும் வச்சுக்கிட்டு இவளை அவளையும் பேச விட்டுட்டு பொட்டை வேணாம் வேற மாதிரி பேசிடுவேன். ஏன்னா இது ரொம்ப வல்கராக போயிட்டே இருக்குது. ஏன்னா இந்த சுமிங்கிறவளுக்கு நான் சொல்லிக்கிறேன், கிழட்டு மூதேவி, நீ பேசும்போதே ஏ ஏ அந்த வாய்ஸ்லேயே தெரியுது டொக்கு விழுந்த மூஞ்சி. அவன் வந்து பேசுகிற நீ நீ எல்லாம் என்ன ஜென்மம்னே தெரில. அவள் தான் ஊர் தேவடியான்னு தெரியும். அவள் வந்துட்டு எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டான், நான் சிங்கப்பூர் சர்வீஸு, நான் பாத்ரூமில் போய் படுத்தவ, ஐம்பது ரூபாய்க்கு போனவ, நூறுரூவாய்க்கு போனவ, பாலாங்கிறவன் என்னை கூட்டி கொடுத்தான், கல்யாணம் பண்ணிட்டு என்னை ஊர்க்காரங்கள்ட்டே கூட்டி கொடுத்தானா அவள் பப்ளிக்காகவே எல்லாத்துலேயுமே சொல்லிட்டான். நீ மறை அவள் சொல்கிறது வந்து உன்னையே தான் சொல்கிறேன். நானும் நீ என்னம்மா பாண்டிச்சேரிங்கிறாங்க, உதயகுமாருங்கிறாங்க, என்னமோ என்னென்னமோ பேரெல்லாம் வருது. எப்பா இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை வாழணுமா சுமி? ஏன் ஏன் கலெக்டர் சுமி, உனக்குன்னா முதியோர் இல்லைன்னு ஒன்று இருக்குது. ஐயா அங்கே போய் கெடுத்து விட்ருவியா இருக்கிற வயசான பாட்டிகளெல்லாம்? அது ஒரு பிரச்சனை இருக்கா? நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, உன்னையெல்லாம் அந்தமானையும் ஜெயிலையும் இது பண்ணி விட்டாங்க. உனக்கு யோசிச்சு நீங்களே சொல்லுங்கடா. நம்ம வந்து இந்த நாதாரி கிழட்டு முண்டை இந்த சுமி மொஹரையும் மூஞ்சியும் பார்த்தாலும் வாந்தி வருது. ஆயாளுக்கு ஆயாளாக இருப்பா போட்டிருக்கு. கிழட்டுலேயும் ஒன்றா நம்பர் கிழட்டு மூதேவி. அது வாய்ஸை பாருங்களேன். அது இன்னும் மனசுக்குள்ளே டை அடிச்சுக்கிட்டு இந்த இது ஹேர் ஸ்டைலை ஒன்று போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிறாளுவோ. இவன் ஒரு பக்கம், அவள் ஒரு பக்கம், ஒரு நெத்தியில் ஒரு இது, அது பேர் என்ன பேண்டேஜ் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு உக்காந்துருக்காளுவோ. ஆ இவ வந்து அவளை பேசுறது, அவள் டேய் அடி தேவடியா முண்டைங்களா, நீ போய் பக்கத்து தெருவில் இருக்கிற அவள் வீட்டில் போய் பேசு, இல்லை அவள் வந்து உன் வீட்டில் பேசணும். இது அங்கே தானடி நடக்கணும். இது ஏன்டி யூடியூப்பில் வந்து கொண்டு வந்து போட்டுக்கிட்டு அவள் அவளை இவன் ஓத்தான், நான் அவளை ஓத்தேன், அவள் இப்படி படுத்திருந்த, இதெல்லாம் யாராவது கேட்டாங்களா? யாராவது வந்து உங்களை வந்துட்டு வற்புறுத்தி ஐயையோ சுமி இன்னைக்கு நேற்று யாரோட படுத்த சூர்யா உனக்கு ஏன் மேட்டேஜ் யாராவது கேட்டாங்களா? அடி தேவடியா மக்களே நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த ரெண்டு தேவடியாளுகளும் சேர்ந்துக்கிட்டு பக்காவாக பிளான் பண்ணி அந்த தேவடியா பையன் சிக்காங்கிற தேவடியா பையன் இதுக்கு குரூப் அட்மின், இந்த தேவடியாளுகளுக்கெல்லாம் ஒரு தேவடியா பையன் அட்மின். இதெல்லாம் ஒரு பொழப்பு. நல்ல தாய்க்கு பிறந்தவங்க இந்த மாதிரி வந்து ஒரு இந்த குரூப்புக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. நல்லா இவன் கல்யாணம் பண்ணானா என்னன்னு தெரியல அந்த அட்மின்னு. நல்லா நீ உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்து, குமரேசா உனக்கு தான் ஒரு பொம்பளை புள்ள உனக்குன்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உனக்கு தெரியும். நாளைக்கு அந்த பிள்ளை இந்த மாதிரி இந்த மாதிரி பரதேசி மாதிரி தேவடியாளுக மாதிரி பேச வச்சுட்டு அதுலேயும் வந்துட்டு நீ ஒரு சேனலை உருவாக்கி அதில் காசு சம்பாதிப்பியா? ஏன்டா இது ஒரு பொழப்பாடா? அடிச்சு விட்டு இந்த தற்குறி நாய்களை வந்துட்டு விரட்டுறது உன் கையில் இருக்குது. ஆனால் நீ பண்ண மாட்டே. ஏன்னா உனக்கு காசு வருது இல்லை, அந்த காசில் தானே நீ பிய திங்கிற. அது அவ்வளோ அவளுக்கு வந்துட்டு ஊர் வாயில பட்டு அவளுக்கு வந்து தின்னுக்கிட்டு இருக்காளுங்க. நீங்கள் ஊர் வாயில பட்டு அவளுக்கு திங்கிற அந்த பிய்யை நீ தின்னுக்கிட்டு இருக்க. இதை விட கேவலம், இதை விட உன்னெல்லாம் மேலூரில் தானே இருக்க. உன்னைய பசங்க பார்த்தானுங்க, டோரிகன் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு ஜென்மமா சுமி, நீ எல்லாம் என்ன ஜென்மம்? அவன் அவன் வந்து கட்டின போ போயிட்டு கோர்ட்டில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேச வேண்டிய ஒரு வக்கீல்கிட்ட போய் பேச வேண்டிய விஷயத்த இவளுக ட்ராமா பண்ணி மக்களை ஏமாற்றி இந்த மாதிரி உட்காந்துக்கிறாளோ. டெய்லியும் பப்பரப்பான்ட்டு ப பட்டறையை விரிச்சிக்கிறாளோ. நைட்டு ஒரு எட்டு மணி ஏழு மணிக்கெல்லாம் ஒரு வீடியோ போடுறது, லைவாக போடுறது, உட்காந்துக்கிறாளோ. இதை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம்லாம் இல்லை. இவங்க வந்து வேறு வழி தெரியாமல் பார்த்து உனக்கு கழுவி ஊற்றுறதுக்கு தான் வரானுங்க. ம் இந்த மாதிரி ஒரு தற்கூரி கெட்ட ஒரு ஜென்மங்களாக இருக்கக்கூடிய ரெண்டு ஊர் தேவடியாளுகளும் சத்தியமாக சொல்கிறேன், எதுலையாவது அடிபட்டு சாவீங்களா சாவீங்களா சாவீங்களான்ட்டு சத்தியமாக ஒன்று கடவுள் இருக்காங்க மாறு. கொஞ்ச நாள் ஆட விடுவான் இறைவன். என்ன தெரியுமா இறைவனுடைய விஷயம் என்ன தெரியுமா? கொஞ்ச நாள் ஆட விட்டுக்கிட்டே இருப்பான். ஆடு ஆடு ஆடுன்னு ஆட்டத்தை ஒரே அடி அமுக்கி உங்கள் அம்மாவில் கிழட்டு முதவி. நீலாம் ஆல்ரெடி போகிற கேஸ் தான் கிளவி, ஒன்றா அடித்து ஒன்றும் ஆகாது. நீ ஆல்ரெடி வந்துட்டு ஹார்ட் அட்டாக்கோ இல்லை எதுலேயோ வந்து நீ போவ. அந்த தேவடியாக கண்டிப்பாக வந்து ஊர்வாய்ப்பட்டிருக்கான் நிறைய. யார்? சூர்யா, சுப்பு சுப்பு பாலா அவன் அவன் பே அவன் இவன் எதுக்குடா லிஸ்ட்டில் வர்றது? ஏண்டா அவன் வந்து உன்னை கூட்டி கொடுத்துட்டு வச்சுட்டான், அவனை இழுக்கிற பாலா பெரிய தியாகி புண்டாவன். கட்டின குடிச்சிக்கிட்டு திரியிறானா ஏதோ மதுரைக்கு அந்த பக்கமாக எங்கேயோ. இது ஒரு பொழப்பு, இது ஒரு குடும்பம், இது ஒரு ஜென்மம். மதுரையில் யாராவது நல்லவங்க இருந்தீங்கன்னா ஐயாப்பா கண்டிப்பாக இந்த தேவடியாளுக்கு அட்ரஸை பாருங்கள். ரெண்டாவது வந்து இந்த ரெண்டு தேவடியாளுக்கெல்லாம் அந்த தேவடியா பேல விடாதீங்க, பசங்க வந்து விடாதீங்கடா எப்பா. மதுரை பாரு பசங்களாம் கண்டிப்பாக வந்துட்டு அந்த சிக்காங்கிற ஒரு தேவடியா பையில விடவே விடாதீங்க. நான் மதுரையில் இல்லை, ஆனால் இவனுக்கு எப்படியாவது ஒரு விஷயம் நடக்கும், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இவன் தான் மெயின் காரணம், சரியா? இஸ்லாத்துக்கும் சம்மந்தப்பட்ட இல்லாமல் இந்துக்களுக்கும் சம்மந்தப்பட்ட இல்லாமல் ஒரு கிறிஸ்தவனுக்கும் சம்மந்தப்பட்ட இல்லாமல் ஒரு தற்குறி தேவடியாப்பே இவனையெல்லாம் இவன் கண்டிப்பாக வந்துட்டு நல்ல இதுக்கு பிறந்திருக்க மாட்டான். ஏன்னா இவ்வளோ விஷயத்த பண்ண வச்சுட்டு இவளுகளை வந்துட்டு கூட்டி கொடுத்துட்டு இதில் ஒரு வீடியோ போட்டுட்டு இதில் வர காசில் வந்துட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு டெய்லியும் பண்ண செனப்பண்ணி மாதிரி கிழட்ட மூதேவி கூணு உளுந்த தெவடியா பையன் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு திரியறதுக்கு ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பீ இருந்து அந்த தட்டில் போட்டு திங்கலாம். இப்போ இப்படி சொன்னாலும் அவன் திருந்த மாட்டான். அந்த சுமி தேவடியாளுக்கும் சொல்கிறான், நீ முகரையை முதல்ல கொண்டு போயிட்டு எங்கேயாவது கொண்டு போய் வச்சு அவளையாவது ஒரு விதத்தில் பார்க்கலாம் போட்டுருக்கான் அந்த சூர்யாவை. ஓ முகரையே பார்க்கவே முடியல. இது ஹேர் ஸ்டைல் வேறு, எண்பது வயசில் ஹேர் ஸ்டைல் பேசும்போது பார்த்துக்க இந்த கழுதை கணக்கும் தெரியுமா, கோட்டியாலா. யாராவது கேட்டமாடா ஃப்ரெண்ட்ஸ், யாராவது கேட்டமா? ஐயோ எனக்கு நைட்டு இந்த இதில் வந்து நிறையா பேர் எனக்கு கால் வந்து பட்டறையை போட்டாலோ பட்டறையை போட்டு ஏண்டா ச நம்ம எவ்வளோ யூடியூப் சேனல் பார்த்துருப்போம், எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துருப்போம், எவ்வளோ விஷயங்களை பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துருக்கீங்களா? அவள் அவளை ஓக்குறத சொல்கிறதும் இவ இவளை ஓக்குறத சொல்கிறதும் ரெண்டு இதுக்கும் சொல்கிற இந்த தெவடியா போய் ஒரு பக்கம் இந்த நல்லி எலும்பு அவன் ஒரு மூணு பேருக்கு ஒரு வழி கிடையாது. இந்த யூடியூப் இல்லைன்னு வச்சுக்கலாம் நாரி போயிடும். இந்த நாரி போய் ரெண்டு நாதாரியும் இவ வந்து மதுரை மாட்டுத்தாவணியில் நிற்பா சூர்யா. ஏன்னா சுப்பு அவள் வந்து மதுரை மாட்டுத்தாவணியில் நின்னான்னா அவளுக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவான்னு தள்ளிட்டு போவானுங்க. அந்த அந்த அது என்னமோ ஒரு லேக் ஏரியா, லேக் ஏரியா பக்கம் நல்லா காடாக கிடக்கும். சரியா? அங்கே போயிட்டு அவளுக்கு அது சுமிக்கு வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டு, மதியா மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டு, இதுக்கு ஏஜெண்டாக ஒரு ஜோல்னா பைய போட்டுக்கிட்டு இவன் தெரியுமா இந்த யூடியூப் இல்லைன்னா இருக்கிறதுனால இது ரெண்டும் வந்துட்டு உட்காந்துட்டு ஆண்டி தேவடியாளுகளா ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் என் வீடியோஸை பார்க்குறீங்க, நான் எதில் மாட்டுவேன்ட்டு நீங்கள் நினைக்கிறது எனக்கும் தெரியும், அந்த டோரிகண்ணனுக்கும் தெரியும். டோங்கிரி உங்களை எல்லாரையும் வாட்ச் பண்ணாமல் எடா பேசிக்கிட்டு இருப்பேன். எப்பார் நான் கோவப்படலை, சிரிச்சுக்கிட்டே பேசுகிறேன். என்ன நீங்கள் என்ன இருந்தாலும் இப்படி இருக்குல்ல, புடுங்க கூட முடியாது. சரியா? நீங்கள் என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ ஃப்ராடுத்தனம். முக்கிய குற்றவாளி அவன் தான். அட்மினிங்கிற பேரில் இருக்கிறவன் அவன். அவனுக்கு இருக்க ஆப்பு. அவனுக்கு பசங்களாக பார்த்துப்பாங்க. சரியா? பசங்க எப்படியாவது இந்த மேலூர் பசங்க, மதுரைக்கார இருக்காங்க, அவங்கெல்லாம் கெத்தாக இருக்காங்க. என்னைக்குடா இவங்க சிக்குவாங்க, இவங்க எந்த ரோட்டில் மாட்டுவாங்கேன்ட்டு, அதுவும் சிக்காவையும் சரி இவனையும் சரி, எல்லாம் அதாவது ப்ராசஸ் போயிட்டே இருக்குது. அதனால் ஒன்றும் பயம் இல்லை. சரியா? ஆனால் இந்த ரெண்டு தேவடியாளுக்கும் அட்ரஸை போட்டால் நம்ம வந்து போயிட்டு இவளுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா, நடு முச்சந்தியில் கொண்டு வந்து வச்சு உட்கார வச்சிடறோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து உட்கார வச்சு நீ பேசு நீ பேசு, நீ அவன் அவளை திட்டி இவளை திட்டி இப்படியே திட்டி முடிச்சு விட்டு ரெண்டு தேவடியாளுக்கும் மொட்டை அடித்து கரும்பள்ளி செம்பள்ளி குத்தி அப்படியே கொண்டு போயிட்டு வ சாக்கு மூட்டையில் கட்டி நசுக்கு நசு. ஐயோ எனக்கு அப்படி இருக்குது, உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஒரு குடும்பத்தை பார்த்துருப்பீங்களா? இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பார்த்துருப்பீங்களா? இப்படிப்பட்ட ஒரு பெண்களை பார்த்துருப்பீங்களா? இந்த மாதிரி ஒரு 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 சூடு சொர்ணம் இல்லாத இந்த ரெண்டு தேவடியாளுகளுக்கும் வேறு வழி கிடையாது. கோர்ட்டில் போயிட்டு ஒரு ஒரு ஜட்ஜு முன்னாடி பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் இங்கே வந்து யூடியூப்பில் உக்காந்துக்கிட்டு அவன் நேத்தி உதயகுமாரோட படுத்தா, இவன் வந்து ரமேஷோட படுத்தா, இவன் வந்துட்டு அவள் வந்து ஜட்டியோட நின்னா, அவள் ஜட்டி இல்லாமல் நின்னா, அவள் வந்து இப்படி இது இதெல்லாம் யார் கேட்டா? ரெண்டு பட்ட பல பற்ற இந்த தேவடியா பையன் அந்த அட்மின் இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்துட்டு கடவுளை பாண்டிசாமி, மதுரை பாண்டிசாமி, உன் கண்ணு இங்கே இருக்கா, மதுரையில் தானே இருக்கு. இந்த ரெண்டு இந்த மூதேவிகளுக்கு ஒரு வழியை காமி, ஒரு ஆக்சிடெண்ட் ஆக்கு, குடும்பத்தோட ஆக்சிடெண்ட் ஆகணும் உங்கள் அம்மாவில். இந்த இந்த இதுங்களுடைய பிள்ளைங்க கூட உயிரோட இருக்கக்கூடாது. சத்தியமாக சொல்கிறேன், சாபமாக சொல்கிறேன்.